திருவண்ணாமலையும் சன்னதியும் ஒரே நேர்கோட்டில் இருக்கின்றன.
கந்தனுண்டு கவலை இல்லை மனமே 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 மனமே.
14 கிலோமீட்டர் தூரத்திலே நாங்கள் நடைபயணத்திலே பால்குடத்தோடு சென்று கொண்டிருக்கிறோம்.
ஆற்றங்கரை வேலனுக்கு அரகரோகரா, எம் அன்னதான குமரனுக்கு அரகரோகரா.
வலத்தை ஆரம்பித்து வைக்கப்பட்டிருப்பது மிகவும் போற்றுதற்குரிய விடயம். ஏரி வலம் ஆன்மீக ரீதியான ஒரு அற்புதமான முயற்சியை சைவப்பிரகாச பேரவையினர் முன்னெடுத்திருப்பது மிகவும் பாராட்டுதற்குரியது.
வணக்கம். விடிந்தும் விடியாத ஒரு காலை பொழுதொன்றிலே வல்லை ஸ்ரீ ஆஞ்சநேயர் சன்னதிக்கு முன்பாக பல அடியார்கள் கூடினார்கள். காரணம், Selvasannithi முருகப்பெருமானுடைய கொடியேற்றம் அன்று 23/8/2025 அன்று இந்த கொடியேற்றம் இடம்பெற்றது. அன்றைய காலை பொழுதில் அதிகமான பக்தர்கள் இந்த ஆலயத்திலே குழுமினார்கள். யாழ்ப்பாணம் சைவப்பிரகாச பேரவையின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற வல்லை நீரேறி வலம் என்கின்ற பாத யாத்திரை நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக இந்த அடியார் திருக்கூட்டம் இங்கே கூடியது. நாங்கள் kirivalam பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அது என்ன ஏரிவலம் அப்படி என்று சொல்லி கேட்பவர்களும் இருக்கிறார்கள். kirivalam போன்று ஏரிவலம் என்கின்ற பாத யாத்திரையும் சிறப்பு பெறுகிறது. Selvasannithi முருகப்பெருமானை பள்ளி ஆகிய இஷ்ட தெய்வங்களை மனதிருத்தி நீண்ட நேர பாத யாத்திரையாக வந்து முருகனை வழிபடுகின்ற ஒரு முறையாக இது பார்க்கப்படுகிறது. இந்த ஏரிவலத்தினுடைய சிறப்புகள் பற்றி பார்க்கும்போது Thiruvannamalai அதே போல Selvasannithi murugan ஆகிய இரண்டு தலங்களும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த இரண்டு ஆலயங்களுடைய இந்த வழிபாட்டு kirivalam ஏரிவலம் ஆகிய சுற்றுப்பாதை இரண்டு இடங்களிலும் 14 கிலோமீட்டராக காணப்படுகிறது. அங்கேயும் சித்தர்கள் இருக்கிறார்கள், இங்கேயும் சித்தர்கள் இருக்கிறார்கள். இப்படி நிறைய தொடர்புகள் இரண்டு ஆலயங்களுக்கும் இடையே காணப்படுகிறது. எனவேதான் ஈழத்திலே Selvasannithi murugan ஆலயத்தினுடைய இந்த கடல் நீரேறி வலம் இவ்வளவு சிறப்பு பெறுகிறது.
லம்போதராய நமோ ஆஞ்சநேயமதீசனாம் காருணீம் காஞ்சனீய கமனீய விக்கிரகாம் ராஜ்யானந்தர மூலவான் மகாவீராய நமோ ஹனுமதே நமோ மாருதாத்மஜாய நமோ தத்வஜான பிரதாய நமோ.
அடியார்களுக்கு வணக்கம். திருவண்ணாமலையிலே கிரிவல பாதை இருக்கிறதோ அதே போன்று இந்த ஏரிவல பாதையும் சந்நிதி முருகப்பெருமான் ஆலயத்தை அண்டி அமைந்திருப்பது பெரும் தவப்பயனாகும். Thiruvannamalai யும் சன்னதியும் ஒரே நேர் இருக்கின்றன போன ரீதியிலே. இரு இடங்களிலும் சித்தர்கள் வாழுகிறார்கள். இரு இடங்களிலும் அன்னதானம் நடைபெறுகின்றது. திருஞான சம்பந்த பெருமான் திருவண்ணாமலையிலே எங்கு சிவலிங்கம் என்று சொல்லி திருமறை பாடல்களை வெளி நின்று பாடினார். அதே போன்று சிவயோக சுவாமிகள் சன்னதிக்கு வந்தவுடன் பார்த்த இடமெல்லாம் சிவலிங்கம், எங்கே கால் வைப்பதென்று திருவாய் மலர்ந்தருளினார். சன்னதி கோயிலிலே சுவாமி முன்வாசலால் வருவதில்லை. அதே போன்று திருவண்ணாமலையிலும் சுவாமி முன்வாசலால் வருவதில்லை. சிவனும் முருகனும் என்று ஒன்று என்ற கருத்தை கந்த புராணம் கூறுகின்றது. அந்த வகையிலே கிரிவலை பாதை போல் இந்த ஏரிவலை பாதை அமைந்து இருப்பது ஒரு நல்ல பயன் என்று சொல்லப்படுகின்றது. ஏரிவலத்தை நாங்கள் முருகப்பெருமானை நினைத்து வலம் வந்து வருவோமானால் அது எங்களுக்கு நோய் நீக்கம், சத்துருஜியம், ராஜவசியம், புத்திரப்பேறு, செல்வம் ஆகிய பலன்களை அடி.
எப்போதெல்லாம் இந்த ஏரிவலம் வந்து முருகப்பெருமானை வழிபடலாம் என்றால் பௌர்ணமி, கார்த்திகை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை ஆகிய நாட்களில் வலம் வந்து முருகப்பெருமானை வணங்க நற்பலன்களை பெற்றுக்கொள்ளலாம்.
இங்குள்ள முருகப்பெருமானை பக்தியோடு மனதிருத்தி வலம் வந்து வணங்குகின்ற பொழுது தீராத நோய்கள் நீங்குகிறது, சத்ருஜெயம் உண்டாகிறது, செல்வச் செழிப்பு வந்து சேர்கிறது, புத்திர பாக்கியம், பில்லி சூனியம் போன்றவற்றால் வருகின்ற துன்பங்கள் நீங்குதல் போன்ற நல்ல பலன்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்று கூறப்படுகிறது. ஆகவேதான் இந்த சிறப்பான கடல் நீரேறி வலம் என்கின்ற பாத யாத்திரை நிகழ்வை யாழ்ப்பாணம் சைவ பிரகாச பேரவையினர் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த காட்சிகளை தொடர்ந்து இந்த காணொளி உங்களுக்காக கொண்டு வருகிறது.
வல்லை கடலேறி வலம் வல்வச்சந்தி அச்சுவேலியாக வந்து கொண்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இடைக்காடு ஊடாக செல்வச்சந்நிதி ஆலயத்தை வந்தடையும்.
வேலவனே என்று பாடி வேண்டிடும் அடியவர்க்கு வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே.
வேலவனே என்று பாடி வேண்டிடும் அடியவர்க்கு வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைத்து பற்றினேன் உள்ள மதில் உன்னடி முருகா. வாருமே முருகா சந்நிதி முருகா, வாருமே முருகா வேலவ குமரா. velundu vinayillai மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மனமே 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 மனமே. ஆறு படை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே ஆதரித்து இணையாளும் ஐயனே. ஆறு படை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே.
Thiruvannamalai யிலே எப்படி எப்படியெல்லாம் பால் குடங்க காவடி எடுக்கின்றார்களோ அதே மாதிரி நடபவனியிலே நாங்கள் சன்னதி வேல் பெருமானுக்காக வல்லை ஆஞ்சநேயர் கோயிலிருந்து கடல் ஏரியாக, அதாவது 14 கிலோமீட்டர் தூரத்திலே நாங்கள் நடைபயணத்திலே பால்குடத்தோடு சென்று கொண்டிருக்கிறோம். இதாலே எங்களுக்கு எவ்வளவு நன்மைகளை நாங்கள் முந்தி முந்தி அனுபவித்திருக்கின்றோம். அதாலே இந்த பெண்கள் எல்லாம் எங்களுக்கு பின்னாலே வந்து பால்குடத்தோடு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியை தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன் முருகா. வாருமே முருகா சந்நிதி முருகா, வாருமே முருகா வேலவ குமரா. velundu vinayillai மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. velundu vinayillai மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மனமே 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 மனமே.
இந்த பாத யாத்திரை தெய்வீக ஊர்வலங்கள் எல்லாம் நல்ல பலனை தரும், ஆத்மீக அலை கூட்டும், மக்களிடையே விழிப்புணர்வை உண்டாக்கும். இந்த ஊர்வலங்கள் செல்வதாலே தீய ஆவிகளின் சஞ்சாரங்கள், துத்த தேவதைகளின் சஞ்சாரங்கள் எல்லாம் நீங்கும் என்ற கருத்தை முன்ன நாள் பரமேஸ்வரா கல்லூரி அதிபராக இருந்த மூனா ஞானப்பிரகாசம் அவர்கள் திருக்கேதீஸ்வரர் தல திருப்பணி சபையின் தலைவராகவும் இருந்தவர். அவர் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்த தெய்வீக ஊர்வலங்கள் பாத யாத்திரைகளெல்லாம் நல்ல பலனை கொடுக்கும் என்றும், தீய சக்திகளின் நீக்கம், தீய சக்திகளின் சஞ்சாரங்கள் எல்லாம் அகலும் என்றும், நாட்டிலே தெய்வ கடாட்சம் ஒளிர்விடும் என்றும், மக்களிடையே நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என்ற கருத்தையும் அவர் கூறியிருக்கிறார். அதனை நாங்கள் ஞாபகப்படுத்துவது, இந்த ஊர்வலங்களை செய்வது எல்லாம் மக்களிடையே சைவ உணர்ச்சியையும் ஊக்கத்தையும் கொடுக்கும் என்று நம்புகிறோம். வணக்கம்.
வேலவனே என்று பாடி வேண்டிடும் அடியவர்க்கு வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே. வேலவனே என்று பாடி வேண்டிடும் அடியவர்க்கு வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைத்து பற்றினேன் உள்ள மதில் உன்னடி முருகா. வாருமே முருகா சந்நிதி முருகா, வாருமே முருகா வேலவ குமரா. velundu vinayillai மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மனமே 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 மனமே. ஆறு படை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே ஆதரித்து இணையாளும் ஐயனே. ஆறு படை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே ஆதரித்து இணையாளும் ஐயனே. நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியை தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன் முருகா. வாருமே முருகா சந்நிதி முருகா, வாருமே முருகா வேலவ குமரா. velundu vinayillai மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
ஆற்றங்கரை வேலனுக்கு அரகரோகரா, எம்மன்னதான குமரனுக்கு அரகரோகரா. ஆற்றங்கரை வேலனுக்கு அரகரோகரா, எம்மன்னதான குமரனுக்கு அரகரோகரா. காற்றில் வரும் நாத ஒளி அரகரோகரா, உந்தன் ஆற்றில் வந்து கால் நனைத்தோம் அரகரோகரா. காற்றில் வரும் நாத ஒளி அரகரோகரா, உந்தன் ஆற்றில் வந்து கால் நனைத்தோம் அரகரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, தொண்டமனாறு செல்வச்சந்நிதி வேலனுக்கு, எல்லாம் வல்ல சந்நிதி முருகப்பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து கொண்டோம். இன்று காலையிலே வெள்ளை கடல் நீரேறி வலம் நிகழ்வு சைவ பிரகாச பேரவையினாலே ஏற்பாடு செய்யப்பட்டு அற்புதமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக உங்களுடைய பாரத தேசத்திலிருந்து திருவண்ணாமலையிலிருந்து அருணகிரிநாதர் திருமடம் மடாதிபதி அவர்களும் அவரோடு இணைந்த சிவனடியார் திருக்கூட்டமும் இங்கே வந்து இந்த வெள்ளை கடல் நீரேறி வலத்தை ஆரம்பித்து வைக்கப்பட்டிருப்பது மிகவும் போற்றுதற்குரிய விடயம். அதிலும் நாங்கள் சந்நிதி வேலனை மையமாக வைத்து அவனை வலம் வருகின்ற அந்த அற்புதமான செயற்பாடு எவ்வாறு திருவண்ணாமலையிலே kirivalam நடைபெறுகிறதோ அதே அளவு தூரத்தை இங்கேயும் எங்களுடைய சைவ பிரகாச பேரவையினர் அந்த பாதையை வகுத்து இன்று மங்களகரமாக ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படி kirivalam வருதல் இது ஏரி வலமாக இருக்கிறது. அந்த ஏரியிலே ஆற்றங்கரையிலே வேலன் குடியிருந்து எங்களுக்கு அருள் பாலிக்கிறான். அந்த விதத்திலே யாழ்ப்பாண கலாசாரத்தை கந்தபுராண கலாசாரம் என்று சொல்லுவார்கள். அப்படி சைவமும் தமிழும் தலைத்தோங்கி இருக்கக்கூடிய இந்த பூமியிலே இப்படியான ஒரு ஏரி வலம் ஆன்மீக ரீதியான ஒரு அற்புதமான முயற்சியை சைவ பிரகாச பேரவையினர் முன்னெடுத்திருப்பது மிகவும் பாராட்டுதற்குரியது. இப்பொழுது எம்பெருமானுடைய சந்நிதியிலே நாங்கள் இருக்கும் பொழுது சிதம்பரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய தீட்சிதர்களும் இங்கே எங்களோடு அளவலாவி ஒன்றாக இணைந்திருக்கிறார்கள். Thiruvannamalai, சிதம்பரம், சந்நிதி வேலன் எல்லோருமே சங்கமிக்கின்ற அற்புதமான ஒரு நிலை. அந்த புராணம் சொல்கிறது, சிவன் வேறு முருகன் வேறு அல்ல, சிவனே முருகன், முருகனே சிவன், சுப்பிரமணிய பரமேஸ்வரன். அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமான் எல்லாம் வல்ல சிவபெருமானே முருகப்பெருமானாக எங்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய அந்த அற்புதமான அத்திருவருளை பெறுவதற்கு இன்றைய இந்த ஏரி வலம் என்கின்ற இந்த அற்புதமான ஒரு திருப்பணி திருத்தொண்டு ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லோருக்கும் மிக மகிழ்ச்சி என்று சொல்லி எங்களுடைய சிவகுரு ஆதீனத்தின் சார்பிலும் இந்த வலம் நிகழ்வானது வளர்ச்சியடைந்து பல அடியவர்களிலே பங்கு பெற்றி ஒரு ஈழத்து மண்ணுக்கே ஒரு சைவத்தையும் ஆன்மீகத்தையும் மேம்படுத்துகின்ற, அடியவர்களுடைய மனதுக்கு ஆற்றுப்படுத்துகின்ற சந்நிதி வேலனுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு செயற்பாடாக மிளிர வேண்டும் என்று ஆசி கூறி விடைபெறுகின்றோம். ஓம் நம பார்வதி பதையே. அன்னாடுடைய சிவனே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு, சந்நிதி வேலனுக்கு அரோஹரா.
அண்ணாமலை உடனமர் அண்ணாமலை பெருமானின் பொற்பாதங்களை வணங்கி மல்லூர் கந்தசாமி பெருமானையும் செல்வர் சன்னதி பெருமானையும் குருவர்களையும் ஏற்று இந்த valvai eri வலம் என்ற நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு அடியேனும் அடியேனும் சார்ந்த அடியார் பெருமக்களும் பெரும் தவம் செய்திருக்கிறோம். இந்த ஈழ மண்ணில் இந்த kirivalam என்பது மிகச் சிறப்பாக பெருமளவில் அடியார் பெருமக்கள் வலம் வந்து Thiruvannamalai kirivalam என்று பெயர் வந்தது போல் ஈழம் என்றால் ஏரிவலம் என்று பெயர் பெறும் வகையில் அது நல்ல முறையில் வளர்ந்து அடியார் பெருமக்கள் அதன் பயன் பெறணும். அனைத்து பக்தர்களும் அதன் மூலியமா பயன்பெற்று செல்வர் சன்னதி பெருமானின் திருவடியில பற்றணும். இந்த நிகழ்வை கலந்து கொண்டதற்கு நாங்கள் பெரும் நற்பயன் அடைகிறோம். ரொம்ப சந்தோஷப்படுறோம். உங்களோட திருக்கூட்டம் சார்பாகவும் அடியனுடைய சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் சிவகுரு ஆலயம் மடாதிபதி ஐயாவுடன் கூட நாங்கள் கிரிவலத்தில் கலந்து கொண்டு பயணம் செய்வது மிக சிறப்பாக இருந்தது. ஐயா அவர்களுக்கும் நாங்கள் அனைவரின் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
பழனி முருகப்பெருமானை அவரை மனதிட்டு இங்கே வருகை தந்திருக்கின்ற சோழு ஆதீன முதல்வர் அவருடைய ஆசியுடன் அடுத்து திருவண்ணாமலையிலே இருந்து வந்திருக்கின்ற அருணகிரிநாத திருமட பீடாதிபதி அவர்களை வணங்கி ரஜ பிரகாச பேரவை தலைவர் ஆனந்த குமாரசாமி ஐயா அவர்கள் எடுத்ததன் அவருடைய சிந்தனையில் அவருடைய அன்பிலே உருவானதான் இந்த கிரிவலப்பாதை. அவர் எடுத்த முயற்சி நன்னாளிலே கைகூடி இருப்பது சிவ அண்ணாமலையாரின் திருவருள் என்று நாம் கருத வேண்டும். ஐயா அவர்கள் இதற்கு அரும்பாடுபட்டு அவருடைய சிந்தனை எல்லாம் அண்ணாமலையான இங்கு யாழ்ப்பாண மக்கள் நினைக்க வேண்டும், அவர்களும் அதிலே பங்கு பெற்ற வேண்டும் என்பதை உறுதியாக திடங்கொண்டவர். மூக்குப்பொடி சித்தரன் அருளாகி அவருக்கு இருக்கின்றது என்பதை இவருடைய கதைகள், காரியங்கள், செயற்பாடுகளிலிருந்து நாம் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த பெருமானார் எடுத்த பெருமுயற்சி யாழ்ப்பாண மக்களுக்கும் இலங்கை மக்களுக்கும் அதை பெரு உதவியாக பெரும் ஆன்மீகத்தை ஏற்படுத்தும் என்று நினைக்கின்றோம். கிரிவல பாதை போன்று ஏறுவன பாதையும் அமைவது அண்ணாமலையான் திருவருளன்று. அண்ணாமலையானன் சன்னதி வேல்முருகன் ஒரே நேர்கோட்டில் என்பது பூகோள ரீதியிலே கண்டுபிடிக்கப்பட்டது. அதே போன்று செல்வ சன்னதியிலும் சித்தர்கள் கூட்டம் காணப்படுகிறது. செல்வ சன்னதியிலும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. அதே போன்று திருவண்ணாமலையிலும் இருக்கிற சிறப்பை பற்றி ஆனந்தம் குமாரசாமி ஐயா அடிக்கடி சொல்லுவார். அவருடைய மனதிலே இருந்து உருவானதுதான் இந்த ஏரி விலைப்பாதை. எல்லாவற்றுக்கும் திருவண்ணாமலையாரும் சன்னதியானும் திருவருள் புரிய வேண்டும்.
ஐயாவினுடைய முயற்சி பெருமுயற்சியாக வளர வேண்டும் என்று பிரார்த்தித்து இங்கே உங்களுடைய அழைப்பேற்று வருகை தந்த சிவகுரு ஆதீன முதல்வர் வேலன் சுவாமி அவர்களின் ஆசியுடன் இந்த நாளிலே இந்த திட்டம் ஆரம்பமானது பெரும் தாய்க்கும் என்று கூறி எல்லோருக்கும் அண்ணாமலையான பன்னதியான நல்லூர் கந்தப்பெருமான் நல்லருள் புரியும் என்று பிரார்த்தித்து அமைகின்றேன். வணக்கம்.
ஆற்றங்கரை வேலனுக்கு அரகரோகரா, எம்மன்னதான குமரனுக்கு அரகரோகரா. ஆற்றங்கரை வேலனுக்கு அரகரோகரா, எம்மன்னதான குமரனுக்கு அரகரோகரா. காற்றில் வரும் நாத ஒளி அரகரோகரா, உந்தன் ஆற்றில் வந்து கால் நனைத்தோம்.
அண்ணாமலையை ஆர்வமாய்ச் சுற்றி நடக்க நடக்க நல்லதே நடக்கும். ஆனந்த களிப்பில் நாமும் நடக்க பௌர்ணமி இரவில் பரவசம் படரும்.
kirivalam அருளிய இறைவா போற்றி, இறைவன் அருளிய kirivalam போற்றி, kirivalam அருளிய இறைவா போற்றி, இறைவன் அருளிய kirivalam போற்றி.